வாங்க வாங்க வாங்க, லைவுக்கு வாங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. வெயில் அப்படியே நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுது. இது அது இல்லை, அதே தான் அதே தான். அவனா நீ அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கு. அவன் கிடையாது, அப்படி இல்லை.
10 ரூபா ஜிடி கொடுக்குறேன்.
கடவுள் இல்லை என்று நானும் சொல்லவில்லை. கடவுள் இல்லைன்னு நானும் சொல்லலண்ணா. அதாவது பாசிட்டிவ்னு ஒன்று இருந்தா நெகட்டிவ்னு ஒன்று இருக்கும்ல, நல்லதுன்னு ஒன்று இருந்தா கெட்டதுன்னு ஒன்று இருக்கும், அவ்வளோதானுடைய. இதுக்கு கடவுள் இது சாத்தான் அப்படின்லாம் நான் சொல்ல வரல, அப்படிங்கிறது என்னோட கருத்து.
ஒரு ஃப்ளாக் ஒன்று, ஒரு டீ போட்டு.
இருந்தால் நல்லா இருக்கும், இருந்தா எப்படி நல்லா இருக்கும்னு தெரியல.
ஜிடிஎல்னா
ஒருவர் சொன்னாரே,
என்னண்ணா
யார் அந்த ஒருவர்?
ஒரு ரூபா தரணும் தரணும்.
பெரியாரா?
பெரியாருங்களா?
பெரியார் தான் சொல்லியிருப்பாரு.
என்ன சொன்னாருங்க?
ரவியை போட்டு மிதிக்க சொன்னாரு.
நீங்க மிச்சம் சந்தோஷமா எடுத்துட்டு போயிருக்கீங்க.
நான் ஏன் ரவி உன்னை மிதிக்க போறேன்?
என்ன அங்க ஒரு டீ குடிச்சிட்டு வரேன். அவர் வேற அங்க நின்று பார்த்துட்டே இருக்காரு.
நம்ம இப்ப லொக்கேஷனை மாற்ற வேண்டிய கட்டாயத்துல இருக்கு. ஏன்னா ரிஃப்ளெக்ட் ஆகிட்டே இருக்கு, வெளிச்சம் சரியா அடிக்குது. வெளிச்சத்தினால் வீடியோ குவாலிட்டி நன்றாக தெரியவில்லை. இப்ப பாருங்க, நல்லா தெரியும் நம்புறேன். Okay okay, super. கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவை நான், உள்ளே மிருகம் வெளியே கடவுள் விளங்க முடியா கவிதை நான். நந்தகுமாரா நந்தகுமாரா நாளை மிருகம் கொள்வாயா, கடவுள் தின்று மிருகம் கொன்று மிருகம் மட்டும் வளர்வதேன் அப்படின்னு நம்ம யாருன்னு பார்த்தீங்கன்னா உலக நாயகன் பட்டத்தை துறந்த கமல் அவர்கள் சொன்னார், நாட்டுக்கு மிகவும் நல்லது. பாவம். எஸ்பி அண்ணன் பேசிட்டு இருக்காரு, இன்னொருத்தர் யாருன்னு தெரியல. வாங்க வாங்க, எதை பத்தியும் யோசிக்க வேணாம், என்ன வேணாலும் நீங்க கேட்கலாம், தப்பா மட்டும் கேட்காதீங்க. ஜாலியா எது வேணாலும் கேட்கலாம். கேளுங்க கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. இது நம்ம Mr pettikadai FM. எஃப்எம்மா? எஃப்எம்லாம் ஆரம்பிச்சுட்டேடா prathap? அப்படிலாம் இல்லை, சும்மா வார்த்தைக்கு சொல்றதுதான். யூடியூபுக்கே நமக்கு கண்டென்ட் தெரியல, எஃப்எம்க்கு நம்ம எந்த கண்டென்ட்டுக்கு போறது? கண்டம் விட்டு கண்டம் பாய்ஞ்சாதான். இன்னும் 2 பேர் கண்டிப்பா கண்டிப்பா. இல்ல ஒருத்தர் போயிட்டாங்க, அவங்களுக்கு போர் அடிச்சிருச்சு போல. நம்ம முகத்தால யாரையுமே ஹோல்டு பண்ணி நிக்க வைக்க முடியாது. அவ்வளோ ஃபேமஸான முகம் நம்ம முகம். நம்ம முகம் இல்லை, என் முகம். சரி விடுங்க, எல்லாத்தையும் எல்லாருமே பிடிக்கும்னு நம்பக்கூடாது. பிடிக்க வேண்டிய கட்டாயமும் எதுவும் கிடையாது. வாங்க வாங்க, சேனலுக்கு வாங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. அனைவரும் சென்று விட்ட காரணம்.